அப்புறம் முக்கியமா கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க நீங்க அந்த காவி சட்டைக்காரர் நடிக்க போறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு நடிக்கீங்களா இந்த மூணுக்கு விளக்கம் இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் கம்பெனில ஒவ்வொரு விஷயம் அவங்கதான் சொல்லணும் இல்ல தனி சார் அவங்கதான் அனௌன்ஸ் பண்ணணும் அதனால ஊடகமா சொல்ல நீங்க ஏதாச்சும் கிசுகிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது அதனால தான் அதனால்தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறதில்ல இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார் ஆமாம் கூலியில் ரஜினி சார் போட நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும் நானா முந்திரி கூட்ட மாதிரி சொல்ல இல்லை அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க இப்போ தேவையில்லாம நம்ம மேல கேஸ் போட்டிருப்பாங்க அதுக்காக தான் சொல்றேன் எதுங்க அதுதான் அக்ரிமெண்ட்டு அதுதான் அக்ரிமெண்ட்டு

எல்லாம் அப்படியே அப்படியே எடுப்பாங்க விஜய் சார் வந்து கூட ஓகே வெற்றிமாறன் மாதிரி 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 பா ரஞ்சித் மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் எங்கும் கிளைகள் கொண்ட ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது you <laughs>